அனைவருக்கும் வணக்கம். வாரியார் விரிவுரை விருந்து. கடவுள் ஏன் படைத்தார்? நல்லநாதர், வா தம்பி, நலந்தானே, இப்படி இரு. மதிவாணன், ஐயா வணக்கம். எல்லோரும் நலந்தான். தங்களை காணும் பேறு இன்று எனக்கு கிடைத்தது பெரும் மகிழ்ச்சி. இன்று தை மாத பிறப்பல்லவா, எங்கும் மகிழ்ச்சி பொங்குகின்றது. புதிய தானியங்கள் உணவாகி உயிர்களெல்லாம் உண்டு உவகை உறுகின்றன. எல்லாரும் புதுமையைத்தானே விரும்புகிறார்கள். புதிய ஆடை என்றால் ஒரு ஆனந்தம், புதிய மனைவி என்றால் அளவற்ற மகிழ்ச்சி, புதிய ஊர்களையும் புதிய நதி மலைகளையும் காணும்போது மகிழ்ச்சி. நல்ல நாளிலே நல்லார்களை காண்பது நல்லது. நல்லநாதர், தம்பி நீ நல்ல பிள்ளை, அழகாக பேசுகின்றாய். கடவுளை பற்றி கூற வந்த மாணிக்க வாசகர் அவர் பழமைக்கும் பழமையானவர், புதுமைக்கும் புதுமையானவர் என்கிறார். முன்னை பழம் பொருட்கு முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பேற்றியனே. திருவாசகம். புதுமையான நாளிலே புதுமையான பொருள்களை நுகர்கின்ற நாம் புதுமையான பரம்பொருளை நினைத்து வழிபட வேண்டும். மதிவாணன், ஐயா, ஒரு ஐயம் நெடுங்காலமாக இருந்து என் நெஞ்சை வருத்துகின்றது. பலரையும் கேட்டேன், சரியான விடை காணவில்லை. தங்களிடம் அந்த ஐயம் அகலும் என கருதுகின்றேன். உத்தரவு கொடுத்தால் உரைப்பேன். தம்பி, நன்றாக கேள். அறிவு மயமான ஆண்டவன் உணர்த்தினால் உணர்ந்து விடை கூறுவேன். கடவுள் இந்த உலகத்தையும் நம்மையும் ஏன் படைத்தார்? அவர் படைத்ததனால் தானே நாம் பல பல துன்பங்களை அனுபவிக்கின்றோம். எத்தனை பேர் என்னென்ன வேதனைப்படுகின்றார்கள். எங்கு பார்த்தாலும் துன்பம், பசி, தாகம், பிணி, வறுமை முதலிய பற்பல துன்பங்கள். ஈசன் நம்மை படைக்காமல் இருந்தால் இந்த துன்பத்திற்கே இடமில்லை. ஆகவே அவர் ஏன் படைத்தார்? தன்னை வணங்கும் பொருட்டா, விளையாட்டாகவா? இந்த ஐயம் நெடுநாளாக இருந்து என்னை வாட்டுகின்றது. மதிவானா, இதுதானா உனது பெரிய சந்தேகம்? இது நமது அறிவு நூல்களை கல்லாமையால் வந்த தீங்கு. தம்பி, கடவுள் நம்மை படைக்கவில்லை. கடவுள் நம்மை படைக்கவில்லை என்றால் நாமே உண்டானோமா? அப்படியானால் கடவுளுக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? நாம் ஏன் கடவுளை வணங்க வேண்டும்? தம்பி, சற்று பொறு. ஆன்மாக்கள் என்றைக்கும் உள்ள பொருட்கள். பதியினை போல் பசு பாசம் அனாதி என்று திருமூலரும், என்று நீ அன்று நான் என்று தாயுமானவரும் கூறுகிறார்கள். இறைவனும் என்றைக்கும் உள்ளவர். உயிர்களாகிய நாமும் என்றைக்கும் உள்ளவர்கள். ஆன்மாக்கள் எண்ணற்றன. ஒளியும் காற்றும் இல்லாத சிறிய இருட்டறையிலே கண்ணில்லா குழவிகள் ஒரு தோல் பையில் கட்டுண்டு கிடத்தல் போல் இருளினும் வலிய ஆணவ குகைகள் உயிர்கள் கிடந்து துன்புற்றன. அறியாமையும் இருளும் துன்பமும் நிறைந்து கிடந்த உயிர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று பரம கருணாநிதியாகிய இறைவன் எண்ணினார். குருடன் ஒருவன் தடுமாறி குழியில் விழும்போது அங்கு சென்ற ஒரு அருளாளன் கோல் கொடுத்து உதவுவது போல் இறைவர் நமக்கு இந்த உடம்பையும் உட்கருவிகளையும் உலகங்களையும் கதிர் மதி கனல் புனல் கனியாதி நுகர்வு பொருட்களையும் படைத்து கொடுத்தருளினார். இவற்றை அறிவு நூல்கள் தனுக்காரண புவன போகம் என கூறும். இந்த உலகம் பிரகிருதி மாயையிலிருந்து உண்டாக்கப்பட்டது. ஏனெனில் இல்லாதது புதிதாக உண்டாகாது, உள்ளது ஒருபோதும் போகாது. இது தருக்க நூல் முடிவு. சர்க்காரியவாதம் என்பர். காரிட்ட ஆணவக் கருவறையில் அறிவற்ற கண்ணில்லா குழவி போல் கட்டுண்டிருந்த எமை வெளியில் விட்டு என்று கூறுகின்றார் தாயுமானவர். பரங்கருணை தடங்கடலாய் கடவுள் நம்மீது ஓவாது வைத்துள்ள ஒப்பற்ற கருணையால் நாம் உய்யும் பொருட்டு அறிவு விளங்க இந்த உடம்பை கொடுத்தார். நாம் உடம்போடு கூடி நிற்கும் போது அறிவு சிறிது விளக்கம் பெறுகின்றது. ஐயா, நடுவில் ஒரு சிறு ஐயம், மன்னிக்க வேணும். கடவுள் அறியாமை நீங்கி உய்யும் பொருட்டு இந்த உடம்பை தருகின்றார் என்பதனை நான் ஒப்புக்கொள்ளுகின்றேன். எல்லாம் வல்ல கடவுள் உடனே எங்கள் அறியாமையை போக்கிவிடக்கூடாதா? மதிவானா, ஆன்மா ஆணவ மலத்தொடர்பினால் அறிவு முற்றும் இழந்து கிடந்தது. செம்புக்கு களிம்பு போல ஆணவ மல அழுக்கு ஆன்மாவுக்கு அனாதியே உண்டு. அரிசியிலே உள்ள தவிட்டை உலக்கையால் குத்தி குத்தி அகற்றுவது போலவும், வேட்டியிலே உள்ள அழுக்கை பன்முறை தோய்த்து அகற்றுவது போலவும் இறைவர் நம்மை பக்குவப்படுத்தி அறியாமை அகற்றி வீடு பேறு தருவார். இந்த உடம்பை அவர் நமக்கு தந்தார். நன்றி பாராட்டும் முகத்தாலேயே நாம் அவரை வழிபடுதல் வேண்டும். தந்ததை மீட்டும் தராதொழியின் பாவம் அல்லவா? கடனை தீர்க்க வேண்டாமா? ஆகவே இறைவனை தொழுவது கடனாகின்றது. எழுந்த உடனே நாம் இந்த உடம்பால் அவரை வழிபடுவது கடனாகின்றது. எனவே அதனை காலைக்கடன் என்பர். இப்போது காலைக்கடன் முடித்தாயா என்று கேட்டால், ஆமாம், முடித்து விட்டேன், இப்போதுதான் போய் வந்தேன், மலஜலம் கழித்தேன் என்று விடை பார்க்கின்றார்கள். மலஜலம் கழிப்பது காலை கடனாகுமா? ஆடு மாடுகள் கூட மலஜலம் கழிக்கின்றன. நாம் மனிதர்கள் அல்லவா? இந்த உடம்பை கொடுத்த இறைவனை இந்த உடம்பால் வணங்குவதும் மலரிட்டு தொழுவதும் கடமையாகும். ஆகவே என் கடன் பணி செய்து கிடப்பதே என்றார் அப்பரடிகள். நன்கு சிந்தித்துப்பார். இந்த உடம்பு தானே வராதல்லவா? உடம்பு அறிவில்லாதது, உயிர் அறிவுள்ளது. அறிவுள்ள உயிர் அறிவில்லாத உடம்புக்குள் எப்படி வந்தது?
மாடு வண்டிக்குள் தானே நுழையாதல்லவா? வண்டியும் தானே சென்று மாட்டின் மீது ஏறிக்கொள்ளாதே. வண்டிக்கும் மாட்டுக்கும் தலைவனாகிய ஒருவன் வண்டியில் மாட்டை நுழைத்து பூட்டுகின்றான். பூட்டி அதன் மீது அமர்ந்து ஓட்டுகின்றான். வண்டி போல இந்த உடம்பு, மாடு போல உயிர். இந்த உடம்பாகிய வண்டியில் உயிராகிய எருதை நுழைத்து பிராணவாயு என்ற கயிறு பூட்டி இறைவனும் இந்த உயிருக்கு உயிராயிருந்து நம்மை இயக்குகின்றான். அதனால் அவருக்கு இயவுள் என்று ஒரு பெயரும் உண்டு. ஆகவே எல்லையில்லாத கருணையுடைய கடவுள் நாம் உய்ந்து பேரின்பம் அடையும் பொருட்டு பிரகிருதி மாயையிலிருந்து உலகத்தை படைத்து இந்த உடம்பையும் கருவி கரணங்களையும் கொடுத்து உதவி அருளினார். அப்படி உதவி அருளிய கருணைக்கு நாம் என்றும் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். ஐயா, தாங்கள் கூறிய அறிவுரைகள் அமுததாரையாக இருக்கின்றன. ஆ ஆ, என் உள்ளத்தை உருக்குகின்றன. இவ்வளவு தெளிவாக ஒருவரும் உரைக்கவில்லை. இனி வீதியில் வண்டி மாட்டை பார்க்கும் போதெல்லாம் தங்கள் உபதேச மொழி நினைவுக்கு வரும். வண்டி போல் உடம்பு, மாடு போல் உயிர், கயிறு போல் பிராணவாயு, செலுத்துபவனைப் போல் இறைவன். என்ன அழகான உவமைகள்! களிமண்ணுக்கும் விளங்குகின்றார் போல் கூறினீர்கள். இப்படி சொன்னால் எந்த மண்டுக்குத்தான் விளங்காது? நன்கு விளங்கியது. இனி எனக்கு ஐயமே இல்லை. ஒரு சின்ன ஐயம். நாம் கடவுளை வணங்கவில்லையானால் அவர் நம்மை தண்டிப்பாரா? தம்பி, நாம் இறைவனை இறைஞ்சவில்லையானால் அவர் தண்டிக்க மாட்டார். கடவுளை நாம் வணங்கினால் கடவுளுக்கு நன்மையா? காவிரியில் நாம் குளித்தால் காவிரிக்கா நன்மை? நமக்கல்லவா நன்மை? காவிரியைக் கண்டு வெறுத்தால் காவேரிக்கு வருத்தமா? காவேரி போல் கடவுள். கடவுளை வணங்கினால் நமக்கு இன்பம், வணங்கவில்லையானால் துன்பம். நாம் நன்றி மறந்த பாவமே நமக்கு துன்பத்தை தருகின்றது. ஒரு சிறு நன்றி புரிந்தவனை உள்ள நாள் வரை நன்றி பாராட்ட வேண்டியது இன்றியமையாதது. இமயமலை அளவு நன்மை நமக்கு புரிந்து இன்னும் ஒவ்வொரு கணமும் நாம் உய்தற் பொருட்டு உதவி அருளும் இறைவரை நாம் வணங்காமல் இருப்பது பெரும் பிழை அல்லவா? ஆகவே வேண்டுதல் வேண்டாமை இல்லாத ஈசனை நாம் உய்யும் பொருட்டு மனமொழி மெய்களால் சிந்தித்தும் வாழ்த்தியும் வந்தித்தும் நலம் பெற வேண்டும். அங்ஙனம் புரிந்தால் உலகில் புகழுடம்பு பெற்று என்றும் நிலை பெற்று வாழலாம். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பெருமானே, என் ஐயம் அகன்றது. உய்ந்தேன். தைப்பொங்கலன்று நல்லறிவு பெற்றேன். தங்கள் பொன்னார் திருவடிக்கு எண்ணற்ற வணக்கங்கள். விடையவனை வணங்கும் தங்கள் பால் விடை பெற்றுக் கொள்கிறேன். இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.